அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பல நூறு வருடங்களுக்கு பிறகு வரும் அதீத சக்தி வாய்ந்த சோடசக்கலை நேரம். சித்தர்கள் சொன்ன இந்த பணவசிய நேரத்துல உங்கள் தீர்க்க முடியாத கடனை தீர்க்க ஒவ்வொரு மாதமும் செய்யக்கூடிய எளிமையான சூட்சம பரிகாரத்தை பத்தி நம்ம சேனல்ல நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த பௌர்ணமியில வரக்கூடிய சோடசக்கலை நேரம் ஏன் இவ்வளவு அற்புதம் வாய்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோடசக்கலை நேரத்துல ஒரு பாதி நேரம் ஐப்பசி மாதத்திலும் மறுபாதி நேரம் பாருங்க கார்த்திகை மாதத்திலும் வந்திருக்கு. நாளை காலை 3:42 வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்கு. சோடசக்கலை நேரம் என்பது 2:42 இருந்து 4:49 வரைக்கும் இருக்கு. இந்த நேரம் பாத்தீங்கன்னா ஐப்பசி மாதத்திலும் இருக்கு, கார்த்திகை மாதத்திலும் இருக்கும்னே சொல்லலாம். ஏன்னா பௌர்ணமி திதி முடியக்கூடிய நேரம் நாளை, நான் குறிப்பிட்ட நேரம் சொல்லியிருக்கேன் இல்லையா, 3:42 வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். 12 மணிக்கு மேல பாத்தீங்கன்னா கார்த்திகை. இன்றைய நாள்ல காலையில பௌர்ணமி திதி ஆரம்பமாகி நாளை காலை 3:42 வரைக்கும் இருப்பதனால ஐப்பசியில் வரக்கூடிய பௌர்ணமி கார்த்திகையில் வரக்கூடிய சோடசக்கலையும் இணைந்து வர்றதுனால இந்த நேரம் ரொம்ப சக்தி வாய்ந்த நேரமாக கருதப்படுதுங்க. இந்த நேரத்துல நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா, 18 சித்தர்கள்ல அகத்தியரை நினைத்து ஓம் அகத்தீசாய நமக எனும் மந்திரத்தை கண்களை மூடி நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ, நீங்க படுக்கையில இருந்து கூட இது தாராளமா சொல்லலாம். நீங்க யாருக்கு பணம் கொடுக்கணுமோ அவங்களுக்கு கொடுத்து விட்டதாக எண்ணுங்கள். முதல்ல நாளை காலை இந்த குறிப்பிட்ட நேரத்துல அவங்களுக்கு பணத்தை கொடுத்துட்டேன் அப்படின்னு நினைச்சு ஓம் அகத்தீசாய நமக எனும் மந்திரத்தை 111 முறை சொல்லுங்க. இப்படி சொல்லும் போது சித்தரின் அருளாலும் பிரபஞ்சத்தின் அருளாலும் இந்த சோடசக்கலை நேரத்தின் அற்புதத்தாலும் உங்கள் தீராத கடன் நிச்சயமாக தீருங்க. கடனுக்கு மட்டும்தான் இதை செய்யணுமா அப்படின்னா, திருமண பாக்கியம் கை கூடுறதுக்கு, குழந்தை பாக்கியம் வேண்டுவோர்லாம் இந்த நேரத்துல உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடந்ததாக முதல்ல நினைச்சிட்டு அதன் பிறகு இந்த சித்தர் மந்திரத்தை சொல்லுங்க. கண்டிப்பா நீங்கள் நினைத்தது நடக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.